யாரே ஒருவன் அலுபுதா அபயம்.
அழுபூஜையில வீச எனக்கு கருமப்பா.
அலுபுதா அபயம் என்று சொல்கிறான். யாரவன்?
சொல்லுகிறேன்.
எனது அந்தராத தேவையில நேரத்திலே
அழுபூஜா
அலுபுதா அபயம் அபயம் அழைப்பவன் யாருடா யாருடா?
நான் வந்திருக்கிறேன் அப்பா, அவையும் என்று வந்திருக்கிறேன்.
அலுபுதா அபயம் அபயம் அழைப்பவன் யாருடா யாருடா?
அழுபூஜா சொல்லுகிறேன்.
யாருடா?
ஐயோ அழுபூஜா, உன்னோட அபயம் தேடி வந்திருக்கிறேன். அழுபூஜா, நான் யார் என்று சொன்னால் இப்படி எல்லாம் செய்ய மாட்டாய்.
ஏக சக்கராபுரத்திலே ஆங்கார கோபம் முட்டை கண்ணு கோர பல்லு.
யாரு என் கோபத்தோடு இருக்கிறாய். அப்படி இருக்கின்ற பொழுது
என் தந்தையாரும் அடித்தவனை என்னைக்கு நான் கொல்லு ஆங்கார கோபத்தில் இருக்கிறேன்.
ஆஹா, அப்படி என்றால்
அவன் அப்படியே கண்டந்தண்டமா வெட்டி அப்படியே காக்காய்க்கு இரையா போட்டு
ஆமா சாமி.
என்னைக்கு இருந்தாலும்
ஆ,
நான் கொல்ல வேண்டும் என்று நிச்சயமாக நான் காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆ, ஆகட்டும்.
அழுபுஷாபியம் அழுபுஷாபியம்.
ஆமா,
இரவிலே என்னை தேடி வந்திருக்கிறாயே, நீ யாருடா?
நான் வந்து கொண்டிருக்கிறேன், உன்னிடம் வந்திருக்கிறேன். நான் யார் என்று சொல்லுகிறேன்.
யார்?
நான் கஷ்டப்படுற மன்னன்.
அஸ்தினாபுரத்தை ஆளுகின்றனா?
ஆமா, துரிய மன்ன துரிய மன்ன. அப்பா அனுபூஜா.
நிறுத்து.
அஷ்டாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மன்னன்.
துரியோதனா, துரியோதனா, துரியோதனா,
ஆமா,
துரியோதனா.
இன்று இரவு என்னை தேடி வந்திருக்கிறாயே. ஏய் ஐயா, வந்ததோர் தேதி என்ன? தத்திந்தகர் தத்திந்தா, நீங்க அன்புடனே உரைக்க வேண்டும்.
சொல்லதான் வந்திருக்கிறேன். அது வரைக்கும் கிட்ட வர விட மாட்டேன். அப்பா அனுபூஜை,
ஓ துரிய பூபதி பூபதி,
சொல்லதான் வந்திருக்கிறேன்,
ஐயா, என்னதோர் வேலையிலே இங்க வந்த செய்தி என்னையா? ஐயா, என்னதோர் வேலையிலே நீங்க வந்த செய்தி சொல்லையா?
சொல்லதான் வந்திருக்கிறேன்,
ஐயா, என்னதோர் வேலையிலே நீ வந்ததோர் செய்தி என்ன? துரியா பூபதி,
சொல்லதான் வந்திருக்கிறேன், சொல்லதான் வந்திருக்கிறேன்.
அப்பா அழுபூஜனை.
இந்ததோர் வேலையில நடு ஜாமத்துல அஸ்தினாபுரத்தை ஆளுகின்ற அரவக்கொடி துரியோதனன் இந்த யாக சக்கராபுரத்துக்கு வந்திருக்கிறாயே. ஒரு நாடாடு இளவரசன், ஒரு மன்னன், யாருக்கும் தலைவாணங்காத மன்னன், அஸ்தினாபுரத்தை ஆளுகின்ற அரவக்கொடி துரியோதனன் என்னை தேடி வந்திருக்கிறாயே, என்ன காரணம்?
உண்மைதான், ஆமா. என்ன தெரியுமா? என்ன நாடு சண்டைக்கு
இப்படியா?
ஆமா.
எட்டாம் நாள் சண்டை. சண்டைக்கும் இதுக்கு சம்மதம் இல்லை. என்னை தேடி வந்திருக்கிற சொல்லணும்.
குருச்சேத்திரம் போக வேண்டாம், போக வேண்டாம். அழுபூஜனை
எத்தனை மாடி?
கால தாமதம். அழுபூஜா, பாண்டவரை கொல்வதற்காக படையெடுத்து செல்ல வேண்டும். நீ
நல்லா இருக்குது நியாயம். ஏப்பா நல்லா இருக்குது நியாயம். பாண்டவர் உனக்கு எதிரி, நீ போய் சண்டை போடலாம்.
எனக்கு எதிரி,
ஆனா பாண்டவருக்கு எங்களுக்கு என்ன பகை? நான் வந்து சண்டைக்கு வராத இடத்துல சண்டைக்கு போக கூடாது.
பாண்டவர்.
பாண்டவர் எனக்கு பகை இல்ல, உனக்கு தான் பாண்டவர் எதிரி.
ஆஹா,
அப்படி என்றால் நீ தான் சண்டைக்கு போக வேண்டும்.
பாண்டவர். ஓ, பாண்டவர் எனக்கு மட்டும்தான் எதிரி, உனக்கு எதிரி கிடையாது. உன்னுடைய தந்தையாரை கொண்டவன் அந்த கருமூஞ்சி வீமத்தை உன் தந்தையாரை கொண்டவன்.
நேற்று தினத்திலே 300 மங்களத்தை ஆளுகின்ற பக்காசுரன் உன் தந்தையாரை கொண்டாடே அந்த பாண்டவர் குலத்தில் பிறந்துட்டான்.
பிறந்துட்டார்.
குருநாடு குருகுலம் குந்தி மக்கள் இவர்கள் பதிவான தந்தர்குல பாண்டவர்கள் 5 பேர்.
உண்மைதான். ஆமா,
தாதா புகழ் படைத்த தர்மர் வெட்டி மதகிரி வீமச்சானதான் உன் தந்தையாரை கொன்னுட்டான்.
உண்மைதான். கொன்றவன்
அந்த செய்தி சொல்லவே நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன்.
உன்னை தேடி வந்திருக்கிறீ.
ஒரு கல்லுல 2 மாங்கா.
இரண்டு மாங்கா.
பாண்டவர் உனக்கு எதிரி,
எதிரி
எனக்கு எதிரி.
எதிரி.
அப்படி என்றா நிச்சயமாக 18 போர் பாரத போர் யுத்தம். இந்த பாரத போர் யுத்தத்துல 8ஆம் நாள் சண்டைக்கு உனக்கு சேனலுக்கு பட்டம்.
சண்டைக்கு
நான் எப்படிப்பட்ட வரத்தை வாங்கியவன் தெரியா?
எப்படி வாங்கியிருக்கிறாய்?
யாரு என்ன செத்தவர் பிழைத்தா மட்டும்தான் என்ன கொல்ல முடியும். அப்படியாப்பட்ட வரத்தை பெற்றவன் நான்.
செத்தவங்க உயிரோடு வந்தா சிரமம் இருக்க முடியும்.
அப்படியாப்பட்ட வரத்தை பெற்றவன் நான்.
ஆஹா.
என்ன கண்டா அந்த ரெண்டு மூணுமே பாண்டவர்கள் எல்லாம் என்னை கண்டா கிழநடுங்க வைத்து ஓடிவிடுவார்கள்.
நானே கிட்ட வர முடியவில்லை, நானே பயித்து கொண்டு தான் இருந்து
நான் என்னைக்கு என்னைக்கு என் தந்தையார மடித்தவர் யார் என்று அறியாமல் இருந்தேன்.
இதுவரைக்கும் தவித்திருந்தாய்.
அந்த மத கொண்ட வீமதானதான் உன் தந்தையாரை மடித்து விட்டான் என்று சொல்லிட்ட.
உண்மைதான்.
துரியோதனா, துரியோதனா, நல்ல செய்தி கொண்டாந்திருக்கிற.
அதுதானே
அதனால உனக்கு நான் கடமைப்பட்டவன்.
ஆகட்டும்.
என்னால் உனக்கு என்ன காரியம் ஆக வேண்டும்?
எட்டாம் நாள் சண்டைக்கு போனால் பாண்டவர் கூண்டோடு அழிந்து விடுவார்கள். பாண்டவருடைய சேனைகள் மடிந்துவிடும். அது அறிந்து நான் வந்தேன்.
எட்டாம் நாள் சண்டைக்கு நீயே தலைமை, நீயே தளபதி.
தலைமை, உண்மைதான்.
படை பட்டாளத்தை திரட்டிக் கொண்டு போய் பாண்டவரை கூண்டோடு அழித்து விட்டால் என்னுடைய பகையும் தீர்ந்துவிடும், உன்னுடைய பகையும் தீர்ந்துடும்.
உண்மைதான். அழித்து விட்டால் தீர்ந்துவிடும், தீர்ந்துவிடும்.
ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா.
ஆமா.
அதனால விடிந்தால் எட்டாம் நாள் சண்டைக்கு உனக்கு சேனாதி பட்டம் அப்படி என்று சொல்கிறாய்.
உண்மைதான்.
துரியோதனா,
இப்பயே உமக்கு சேனாதிபதி பட்டம்.
விடிந்தால் எட்டாம் நாள் சண்டைக்கு எனக்கு தளபதி.
ஆமா.
நான் படை பட்டாளத்தை அழைத்துக் கொண்டு அந்த மதக்கொண்ட வீமை சொல்லுறேன்.
ஆமா. பார்க்கும் போது தெரிகிறது, அழித்து விடுவாய்.
படை பட்டாளத்தை திரட்டிக் கொண்டு போய் அந்த வீமனை கண்டம் துண்டமா வெட்டி காக்காய்க்கு இரையாக்குகிறேன்.
ஆஹா. ஆகட்டும்.
துரியோதனா, எனக்கு கொடு, எனக்கு சேனாபட்டம் கொடு. கொடுத்தால் அந்த வீமனை நான் கண்ட துண்டமா வெட்டி அவங்க பாண்டவர் அழித்த பிறகு இந்த அஸ்தினாபுரத்துக்கு நீயே தலைவன்.
ஆகட்டும்.
என் பகையே தீந்துரும். அதனால எனக்கு கொடு, வரத்தை கொடு.
நல்ல நல்ல சேனாதிபதி பட்டத்தை இன்னிலிருந்து
பட்டங்கள் தரித்தாரே அனுபவிக்கோ, பட்டங்கள் தரித்தாரே, பட்டங்கள் தரித்தாரே துரியோதனே, பட்டங்கள் தரித்தாரே. பாண்டவர் கொள்வதற்கு பட்டங்கள் தரித்தாரே. ஓடு, நல்லா கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டுங்க, ஓடு, இன்னும் வெயிட்டா. ஆயா ஆயா, தட்டு, பரவாயில்ல, உள்ள உள்ள.
அடே அப்பா,
அருமுங்க.
அலமோஜனே, இன்று உமக்கு நான் பட்டத்தை, அதாவது சேனாதிபதி பட்டத்தை கொடுத்திருக்கின்றேன்.
ஆமா.
பாண்டவர் சேனைகளும் பாண்டவர்களும் ஜெபித்து விட்டு என்னை வந்து பார்க்க வேண்டும். உனக்கு வெற்றி மாலை சூடுவேன்.
அப்படியா துரியோதனா?
ஆமா.
நீ பயப்படாத. இன்னைக்கு நீ போய் படுத்துக்கோ, நல்லா தூங்கு, व्यசனமில்லாத தூங்கு.
சரி. சரி.
விடிந்தால் அந்த வீமனை கண்டு துண்டமா வெட்டி விட்டேன். இந்த ஏக சக்கராபுரத்தை ஆளுகின்ற அலுபூசன் பாண்டவரை கூண்டோடு அழித்து விட்டான் என்ற செய்தி உன் காது கேட்டோம்.
ஆமா.
கேட்டார்.
அஸ்தாபுரத்துக்கு நீயே தளபதி, சென்று வா.
ஆகட்டும், சென்று வருகிறேன்.
ஓ ஓ
ஐயா மகாராஜா,
என் தந்தையார் மடித்தவன் மதம் கொண்ட வீமச்சானை விடிந்தால் 18 ஒரு வாரம் ஒரு யுத்தம்.
விமோச்சனன். ஆமா.
7 நாள் சண்டை முடிந்து விட்டது. விடிந்தால் 8ஆம் நாள் சண்டை.
எட்டாம் நாள் சண்டை.
இந்த 8ஆம் நாள் சண்டைக்கு அஸ்தினாபுரத்தை ஆளுகின்ற அரவக்கொடி துரியோதனன் எனக்கு சேனாதிபட்டம் கொடுத்திருக்கின்றார்.
துரியோதனன் ஓ, எட்டாம் நாள் சண்டைக்கு.
என் பணிப்பட்டால் அசுர குலத்தை அழைத்துக் கொண்டு விடிந்தால் 8ஆம் நாள் சண்டையில படுகளத்திலே அந்த பாண்டவரை கொண்டோடு அழிப்பேன்.
சரி, அழிக்கணும்,
அப்படி போவதா?
அழிச்சு ஆகணுங்க.
என்னடா அழிக்கிற?
இல்ல, பாண்டவர்ல உன்னோட எதிரி.
அதனால எங்க போனாலும் ஏயா ஒரு பொண்டாட்டிகிட்ட சொல்லிட்டு போகணுமா போக கூடாதா?
சரி. ஆமா, எங்க சுடுகாடு போனோம்னு சொல்லிட்டு
அதனால நானே இப்படி அழகா இருக்குனா என் பொண்டாட்டி அவ்வளவு அழகா கட்டழகி கற்பழகி.
பொண்டாட்டி. ஏங்க நீங்களே இப்படி அழகா இருக்கிறீங்க.
அப்படியே அவ கட்டி பிடிச்ச என்ன முத்தம் கொடுப்பாடா.
ஏங்க முத்தம் கொடுத்தா பல்லு வந்து முட்டாது.
பல்லும்
பல்லு எப்படி எப்படி பல்லு வச்சுட்டு எப்படி முத்தம் கொடுப்ப?
அப்படியே மண்ணா அப்படின்னு சொன்ன உடனே கிச்சு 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 உம்மா அப்படி ஜிம்முன்னு முத்தம் கொடுப்பான்.
ஜிம்முன்னு. ஏங்க இந்த மாதிரி கிணறு அது வெட்டுறதா இருந்தா ஜேசிபி இந்த இட்டாச்செல்லாம் வேண்டாம், உங்க பல்லு வச்சே நோண்டிக்கலாம்.
ஏ என் பல்லு ஜெயிச்சிருப்பியா?
அப்புறம் அப்படித்தான் இருக்குது.
அழகு குட்டி.
அழகு அழகு.
அதனால ஏய் அழைத்து வாடா, அழைத்து வாடா, என் மனைவி அழைத்து வாடா.
போய் போய்.
அப்படி கத்தி நல்லா.